Ramanathapuram அருகே திருட்டு போய் மீட்கப்பட்ட 30 ஆடுகள் நீதிமன்றத்தில் தற்போது ஆஜர்படுத்தப்பட்டுள்ளது. திருடப்பட்ட 30 ஆடுகள் நீதிமன்றத்தில் தற்போது ஆஜர்படுத்தியுள்ளனர். தொடர்ந்து அரியமுத்து என்பவரின் ஆட்டுக்கடையில் வேலை பார்த்த லக்ஷ்மணன், சங்கர் ஆடுகளை திருடியதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருடப்பட்ட 30 ஆடுகளும் தற்போது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளன. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ரகு. வணக்கம் ரகு, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் சாரா. திருட்டு போய் மீட்கப்பட்ட 30 ஆடுகள் இன்று Ramanathapuram நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டது. வழக்கமாக வழக்காளிகள் மற்றும் வழக்கறிஞர்களின் குரல் மட்டுமே கேட்கும் நீதிமன்ற வளாகத்தில் இன்று ஆடுகளின் குரல் கேட்டு வருகிறது. Ramanathapuram அருகே ஆட்டுக்கிடையில் இருந்து திருடி செல்லப்பட்ட 30 ஆடுகளை நீண்ட தேடுதல் வேட்டைக்கு பிறகு போலீசார் பிடித்துள்ளனர். போலீசாரால் மீட்கப்பட்ட ஆடுகள் இன்று Ramanathapuram JM 2 நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டன. அதற்கு பிறகு உரிமையாளரிடம் ஒப்படைக்கப்பட்டது. Ramanathapuram அருகே உள்ள காரேந்தல் கிராமத்தில் அரியமுத்து என்பவர் ஆட்டுக்கிடை போட்டு நூற்றுக்கணக்கான செம்மறி ஆடுகளை வளர்த்து வந்தார். அவரது ஆட்டுக்கிடையிலிருந்து 160 ஆடுகள் மாயமானது. அது அவருக்கு தெரிய வந்ததை தொடர்ந்து காணாமல் போன ஆடுகளின் மதிப்பு 13 லட்சம் ரூபாய் ஆகும். இது தொடர்பாக Ramanathapuram பஜார் காவல் நிலையத்தில் அரியமுத்து புகார் அளித்திருந்தார். அந்த புகாரின் பேரில் போலீசார் லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள அந்த ஆடுகளை திருடியவர்கள் குறித்து விசாரணை நடத்தினர். இந்த விசாரணையில் அரியமுத்துவின் ஆட்டுக்கிடையில் ஆடுகளின் எண்ணிக்கை குறைவதை கண்ட அரியமுத்து அளித்த புகாரின் பேரில் போலீசார் நடத்திய தேடுதல் வேட்டையில் அந்த ஆட்டுக்கிடையில் வேலை பார்த்த லட்சுமணன், சங்கர் ஆகியோர் ஆடுகளை திருடியது தெரிய வந்ததை தொடர்ந்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அவர்கள் திருடிய 30 ஆடுகளை அதே ஊரை சேர்ந்த இளையராஜா என்பவரிடம் பாதி விலைக்கு விற்பனை செய்தது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து லட்சுமணன், சங்கர் மற்றும் இளையராஜா ஆகிய 3 பேரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். திருட்டு போன ஆடுகளில் 30 ஆடுகளை முதல் கட்டமாக போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். மீட்கப்பட்ட ஆடுகளை இன்று போலீசார் Ramanathapuram JM 2 நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி உரிமையாளர் அரியமுத்துவிடம் ஒப்படைத்தனர். வழக்கமாக நீதிமன்ற வளாகத்தில் வழக்காடிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் குரல் மட்டுமே கேட்கும் பகுதியில் இன்று ஆடுகளின் குரல் கேட்டது வினோதமாக இருந்தது. சாரா.
விவரங்களுக்கு நன்றி ரகு.